தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடுன்னா பயம், திமுகன்னா பயம், மு.க. ஸ்டாலின்னா பயம், ஏன் ரியாலிட்டி ஷோன்னா கூட பயம். என்ன திடீர்னு பயம் பயம்னு சொல்லி பேசுறேன்னு பாக்குறீங்களா? என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, பயம் யாருக்குன்னு பாக்குறீங்களா? அதிகார வர்க்கத்துல இருக்கிற ஆளுங்கட்சி தான் இந்த வேலையை செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள தவிர இந்த வேலையை செய்யறதுக்கு வேற யாரும் இருக்க முடியாது. என்ன நடந்ததுன்னா, அந்த தென்னாலி படத்துல கமல்ஹாசன் வந்துட்டு அந்த இலங்கை தமிழ்ல சொல்லுவாரு பாருங்க, சிங்கள தமிழ்ல சொல்லுவாரு. நின்னா பயம், நடந்தா பயம், பயம், தூங்குனா பயம், மழையை கண்டா பயம், வெயில கண்டா பயம், சைக்கிள்ல போனா பயம், அந்த மாதிரி பயம் பயம்னே சொல்லிட்டு வருவாரு. அந்த மாதிரி இப்ப வந்து பிஜேபியோட நிலைமை ஆயிடுச்சு. உண்மையிலேயே அது ஒரு பரிதாபமாகத்தான் இருக்குது. என்ன நடந்ததுன்னாக்க, விஜய் டிவி நீயா நானா நிகழ்ச்சி பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வந்துட்டு நீயா நானா நிகழ்ச்சிய கோபிநாத் அவர்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் அறம் சார்ந்தும் மக்களின் உணர்வுகளை உள்ளத உள்ளபடி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான நடுநிலையாளர். சிறப்பா வந்து அவருடைய பணியை செய்வாரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது, அவர் ஒரு நேர்மையான மனிதநேய பண்பாளர். அதுதான் இந்த சங்கிகளுக்கு பிரச்சனையாயிருச்சு. ஏன்னா நேர்மைனாவே சங்கிகளுக்கு பிடிக்காது இல்லையா? ஏதாவது அவரை வச்சு தகுடு தத்தம் பண்ணலாம்னாக்க அதுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. நேர்மையானவர் சரியா பண்ணுவாரு. என்னன்னாக்க, இந்த ரியாலிட்டி ஷோக்காக வேண்டி மும்மொழி கொள்கை ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் ஒரு சைடு, ஆதரவாளர்கள் ஒரு சைடு, மும்மொழி கொள்கைக்கு அப்படி வச்சு ரியாலிட்டி ஷோ ஷூட்டிங் நடத்திருக்காங்க. அந்த ஷூட்டிங் வந்து ஏறக்குறைய ஒரு 4 மணி நேரம் ஷோ போகும். அந்த 4 மணி நேரம் ஷோ முடிஞ்ச ஒட்டி அதை வந்து எடிட்டிங் பண்ணி அதை வந்து 1 மணி நேரம் ஷோவாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒளிபரப்புவாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது இன்னைக்கு ஒளிபரப்ப வேண்டிய நாள். இது சொல்லும் போதே நமக்கு ஒரு கேள்வி இயல்பாகவே வரும். என்னன்னாக்க, எதிர்ப்பாளரும் தானே உட்கார வச்சு பேசுறாங்க, ஆதரவாளர்களா இருந்தாலும் உட்கார வச்சு பேசுறாங்க, இதுல என்ன தடுக்கிறதுக்கு என்ன இருக்கு, பயப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இயல்பாகவே வரும். ஏன் இங்க என்ன இருக்குன்னாக்க, இதுல வந்து மும்மொழி கொள்கையை எதிர்ப்பாளர்கள் டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மும்மொழி கொள்கை எதிர்ப்பாளர்கள்லாம் அதற்குரிய டேட்டாக்களை வந்து அடுக்கி இருக்கிறாங்க. இது நம்ம அதே மாதிரி வந்துட்டு மும்மொழி கொள்கை ஆதரவாளர்கள்லாம் ஒரு டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட டேட்டா இல்லை. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் ஹிந்தி திணிப்புக்கு ஹிந்தி படிச்சவங்க எப்படி டெவலப் பண்ணாங்க என்பதற்கான அதுக்கு ஆதரவாகவும் அவங்க கிட்ட டேட்டா இல்லை. இதையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வந்துட்டு கலாய்வு பண்ணி நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் தேடி அறிஞ்சு அப்படி வந்து இந்த விஷயத்த வந்து கேதர் பண்ணணும். அப்படி இருக்கும்போது இந்த ரியாலிட்டி ஷோல மும்மொழி கொள்கை ஆதரவாளர்கள்ன்ட்டு சங்கி கூடாரங்கள்லாம் வந்து உக்காந்துருக்காங்க. அதுல யாரு மிக முக்கியமானவங்க யாருன்னா இந்த ஆனந்தன் ஐயாசாமி என்பவர் வந்துட்டு பிஜேபியை சார்ந்தவர். பிஜேபியில வந்து ஸ்டார்ட் அப் விங் என்று மாநில நிர்வாகியா அதுல இருக்காரு. இந்த பார்லிமெண்ட் நேரத்துல வந்துட்டு அவருக்கு வந்துட்டு எம்பி சீட் கொடுப்பதாகவும் அவர் பேரு அடிபட்டது. அது மட்டும் இல்ல, இந்த மாநில தலைவர் தேர்தல்ல, அதாவது வேட்பாளர் பட்டியல்ல மாநில தேர்தல் மாநில நிர்வாகி தலைவர் நியமிப்பதில் அவருடைய பேரும் அடிபட்டது அப்படின்ட்டு ஒரு இது டாக் வந்து அவர் பேரும் இருந்தது. இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஆனந்தன் ஐயாசாமி தான் இருந்துகிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பக்கம் டேட்டா இல்லாததுனால இந்த ஷோவை, ரியாலிட்டி ஷோவை வந்துட்டு இது ஒத்தி வைக்கிறதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் டிவியில இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வேம்பு அப்படிங்கிற சொல்லி இதை நிறுத்தி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அவர் யாருன்னு பார்த்தா பிஜேபியோட ஆதரவாளர். ஏன் இந்த ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இதையெல்லாம் நிறுத்தி வைக்கிற அளவுக்கு போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே எல்லாரும் பார்த்திருப்பாங்க, தமிழ்நாட்டின் இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு, எதனால் தமிழ்நாடு இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்ட்டு ஒரு தலைப்பு வச்சு அப்போ வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு. இவர் தான் நீயா நானா கோபிநாத் அவர்கள் தான் நடத்தினாரு. அப்போதும் வந்துட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு காரணம் இந்த இருமொழி கொள்கையால் படிச்சதுனாலதான் திமுகவோட சீரிய திட்டங்களை பத்தி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா அடுக்குனது வந்துட்டு, அதுவும் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு கேரளாவுலதான் கல்வி வளர்ச்சி அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒருத்தர் பேசுவாரு. அப்போ கேரளாவுல கல்வி வளர்ச்சி அதிகம்னும் போது அப்போ வந்து கோபிநாத் அவர்கள் சொல்லுவாங்க, சரி அப்படின்னா அதிகம் படிச்சுட்டு டாக்டரா போனவங்களா எங்க இருந்து போனாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த கேரளாவுல தான் படிச்சவங்க அதிகம்னு சொன்னவரு அவரே சொல்றாரு, தமிழ்நாட்டுல இருந்து தான் போறாங்க. சரி, பொறியாளர்களாக அதிகம் எங்க இருந்து போறாங்க அப்படின்னும் போது அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து தான் போறாங்க. சரி, தொழிலதிபர்களாக எந்த மாநிலத்தில இருந்து அதிகம் போறாங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கும் வந்துட்டு தமிழ்நாட்டுல இருந்து தான் போறாங்க.
அப்போ படிச்ச மாநிலம் தமிழ்நாடா கேரளாவா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கேரளான்னு சொன்னவரு தமிழ்நாடு தான் அவர் வாயாலேயே அவரையே ஒத்துக்கிட்டாரு கோபிநாத். இந்த காணொலி வந்து தமிழ்நாடு முழுசும் வைரலானது. அந்த காணொலியை கூட நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன், பாருங்க. இணையத்துல எல்லா இடத்துலயும் கிடைக்குது, அதையும் எடுத்து பாருங்க. நான் இருந்தாலும் நான் உங்களுக்கு அந்த காணொலியை போட்டு காட்டுறேன்,
பிஎட் சிலபஸ்ல இந்த மாடர்ன் மெக்கானிசத்தை தமிழ்நாடு வச்சிருக்கு, மத்திய பிரதேசம் வச்சிருக்கா?
கண்டிப்பா என்சிஆர்டில இருக்கிற எல்லாத்துக்குமே
இல்ல, எங்கேயுமே கிடையாதுங்க, எங்கேயுமே கிடையாது.
முதல்ல இதை விடுங்க, மத்திய பிரதேசத்துல முதல்ல டீச்சர்ஸ் இருக்காங்களா?
பாடநூல் நிறுவனம் தமிழ்நாட்டுல மட்டும் தான் இருக்கு. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் தமிழ்நாட்டுல மட்டும் தான் இருக்கு.
100% கண்டிப்பா சார்.
அந்த பெருமை நமக்கு மட்டும் தான் உண்டு. நீங்க அந்த சிலபஸ் படிச்சாங்க நீங்க.
எல்லாம் பேசுனீங்கல்ல, கேரளால 100% எஜுகேஷன் இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல 63% தான் இருக்கு? ஏன் ரிசல்ட் இல்ல? ஏன் 100 நீங்க எல்லாரும் பேசுனீங்கல்ல, ஏன் ரிசல்ட் இல்ல?
முதல்ல 100% லிட்ரஸி ரேட் கேரளால இருக்குன்னு சொல்றீங்க. வேலை வாய்ப்பு தேடி உலகம் முழுக்க பயணிக்கிறவர்கள் லேபரா, இன்ஜினியரா இல்ல, லேபரா பயணிக்கிறவங்க நாமளா அவங்களா?
கேரளா.
கேரளா. உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு தேடி நர்சஸாக பணி செய்கிறவர்கள் நாமளா அவங்களா?
கேரளா.
ஓகே. டாக்டரா அதிக வெளிநாட்டுக்கு போறது நாமளா கேரளாக்காரங்களா?
நம்ம தான் போவோம்.
ரைட்டா? இன்ஜினியர்ஸ் அதிக வெளிநாட்டுக்கு போய் சினிகால வேலை பாக்குறவன் நாமளா இல்ல கேரளாக்காரங்களா?
அவங்க ஊர்ல, அவங்க ஊர் நம்ம தான் சார் வச்சிருக்காங்க. சரி சார்.
யாரு? ரைட்டு. அப்ப இவ்வளவு இன்ஜினியர் இவ்வளவு டாக்டர் இங்க இருந்து வெளியில போயிருக்கானா, நாம தான் படிச்சோம். சரியா? அப்புறம் லிட்ரஸி ரேட்டை ரொம்ப காமெடியா வச்சுக்கானுங்க. அவனுக்கு அவன் பேரை எழுத தெரிஞ்சா அவன் படிச்சவனா, ரைட்டா? அந்த படிச்சவனா எங்களுக்கு வேணாம், டேய் நீங்க டாக்டர் இருங்கடா. இந்த மாதிரியான ஒரு ஒப்பீனியன் நீங்க ஸ்ப்ரெட் பண்றதுனாலதான் எவனாவது ஒருத்தன் இங்க வந்து தமிழ்நாட்டுல கட்டமைப்பு சரியில்லை, கல்வி சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லைன்னு கேனத்தனமா பேசல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிதானே? சோ தயவு செஞ்சு பிராக்டிகா மட்டும் பாக்காதீங்க, ரியாலிட்டியை பாருங்க. உங்க எல்லாட்டையும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாடு வளரலன்னு யாராவது சொன்னா நீங்க சந்தேகப்படுங்க, செக் பண்ணி பாருங்க. நம்ம குடும்பம் எங்க இருந்து எங்க வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அப்ப இன்னும் வளராதவன் அவனை கை தூக்கி வரதுக்கு என்ன உண்டோ பாருங்க. Don't victimise people at platform.
சரிங்களா? அப்படி அவர் ஒரு நீயா நானா ஷோ பண்ணாக்க லட்சக்கணக்கான பேரை போய் அந்த ஷோ வந்து போய் சேருது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கை தமிழ்நாடு முழுசும் இது ஒரு போராக பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று எதிர்ப்பு அலைகள் தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்குது, பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. எப்ப இந்த பிஜேபி காரங்க ஊருக்குள்ள வருவாங்க, பொழந்து கட்டலாம், அவங்கள வந்து வச்சு செய்யலான்னு தமிழ்நாட்டு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. இருமொழி கொள்கையால் பயன் பெற்ற அந்த மக்கள் எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஷோவை ஒளிபரப்பு பண்ணிட்டாக்க இது மேலும் வந்துட்டு அவங்களுடைய மும்மொழி கொள்கைக்கு எதிராக போயிரும், அவங்க இந்த பிஜேபியோட சித்தாந்தத்தை அவங்களால செயல்படுத்த முடியாது என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கம் இந்த இந்தியாவையே ஆண்டுகிட்டு 80% மக்கள் எங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறாங்க என்று சொல்லிக்கிட்டு மார்த்தட்டி கொண்டுட்டு இருக்கிற இந்த modi பயந்துகிட்டு இந்த ஷோவையே தடை பண்ணிவிட்டாரு. அதுதான் இங்க விஷயம். அதாவது ஒரு கருத்து சுதந்திரம் என்பது நான் ஒவ்வொருத்தருக்கும் வேணும். இங்க வந்து கருத்து சுதந்திரமே சொல்ல முடியாத அளவுக்கு குரல் வளைகள் நசுக்கப்படுகிறது. அவங்களுடைய அச்சத்தின் வெளிப்பாடு எங்க இந்த மக்கள் வந்துட்டு ஆல்ரெடி தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்ச மக்கள் தான். அப்படி இருந்தும் இது எல்லாம் வந்து பிஜேபி காரங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த ரியாலிட்டி ஷோ மூலமா மேலும் வந்துட்டு இந்த இருமொழி கொள்கைக்கான ஆதரவு பெருகிவிடும், தேசிய கல்விக் கொள்கை வந்துட்டு ஃபெயிலியர் ஆயிரும், ஏத்துக்க மாட்டாங்க, எல்லா மக்களுக்கும் போய் சேரும் என்று சொல்லி இந்த ரியாலிட்டி ஷோவையே இன்னைக்கு ஒளிபரப்ப வேண்டியது. நேத்து வந்துட்டு நீயா நானா பேஜ்ல, இணையதள பேஜ்ல வந்துட்டு இன்னைக்கு மும்மொழி கொள்கை ஒளிபரப்பாகும் என்று சொல்லி இணையதளத்துல எல்லாம் விளம்பரம் போட்டிருந்தாங்க, நேத்து போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நைட்டு திடீர்னு மிட் நைட் வந்து இன்னைக்கு நீயா நானாவுல சமையல் குறிப்பு பத்தின அந்த ஷோ ஒளிபரப்பாகும்ட்டு இன்னைக்கு நானும் வந்துட்டு வழக்கம் போல நேத்து பார்த்துட்டு நீயா நானா இன்னைக்கு மும்மொழி கொள்கை ஒளிபரப்புவாங்க, மும்மொழி கொள்கை பத்தி பேசுவாங்க, பார்க்கலாம் என்று ரொம்ப ஆர்வமா உட்கார்ந்துட்டு இருந்தேன். பார்த்தா அந்த நேரத்துக்கு அந்த சேனல்ல வந்துட்டு விஜய் டிவில வந்துட்டு இது ஓடுது, சமையல் கலை குறித்து ஓடுது. இதையெல்லாம் ஏன் இப்படி தடை பண்றாங்கன்னு பார்த்தா அந்த சேனல் யாருதுன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு விஜய் மல்லையா கிட்ட இருந்தது அந்த சேனலு. விஜய் மல்லையா கிட்ட இருந்துட்டு தான் இந்த ஸ்டார் விஜய்காரங்க அவங்க வாங்கினாங்க. இப்ப இந்த சேனல் யார்கிட்ட இருக்குதுன்னாக்க ஜியோ கம்பெனி கிட்ட இருக்கு. ஜியோ கம்பெனி யாருதுன்னு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அது வந்து அதானி குரூப்போடது. அதானி குரூப் யாருக்கு யாருக்கு ஃபேவரா செயல்படுவாங்கன்னா அதுவும் நல்லாவே தெரியும். பிஜேபிக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. அப்போ ஒரு சேனலை வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோவை தடை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசாங்கம் பயந்து போய் அச்சத்துல இருக்காங்க. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்து, நம்மளுடைய திமுக தலைவரை பார்த்து, நம்ம முதல்வரை பார்த்து எந்த அளவுக்கு பயந்து அஞ்சி நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த ரியாலிட்டி ஷோவை தடை பண்ணனதுக்கு அதுதான் உதாரணம். இருக்கிற இடம் தெரியாம அமைதியா இருப்பாரு ஒன்றிய இணையமைச்சர், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் எல் முருகன் அவர்கள். பிஜேபிக்கு எதிராக ஊடகங்கள் ஏதாவது எழுதிட்டா போதும், உடனே தடை பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அமெரிக்காவுல இருக்கிற இந்திய வாழ் மக்களை வந்துட்டு அங்கிருந்து கை விலங்கு போட்டு, அதுவும் modi ட்ரம்ப் கூட பேசிட்டு இருக்கும்போதே அங்கிருந்து கை விலங்கு போட்டு காலை கட்டி ஒரு கைதியை போல இங்க இந்தியாவுல வந்து இறக்கி விட்டாங்க. போர் விமானத்துல கொண்டுட்டு வந்து இறக்கி விட்டாங்க. அதை கண்டிச்சு விகடன் வந்து ஒரு கார்ட்டூன் படம் போட்டாங்க.
உடனே விகடன் அன்று விகடன் வந்து தடை செய்யப்பட்டது. இப்போ வந்துட்டு மும்மொழி கொள்கை குறித்து நீயா நானா நிகழ்ச்சியில ரெண்டு தரப்பையும் வச்சுதான் நடத்துனாங்க. உடனே இதை நடத்துறதுக்கு எல் முருகனுக்கு இதுக்கு மட்டும்தான் துணிச்சல் வரும். இது வரைக்கும் அவர் வந்துட்டு ஒன்றிய அமைச்சராக இருந்து தமிழ்நாட்டுக்கு நிதியை கொண்டுகிட்டு வந்தேன், இந்த திட்டங்களை செயல்படுத்தினேன், கல்விக்கு நிதி தர மாட்டேனாங்க, அது குறித்து போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன், இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை ஒரு திட்டங்களை கூட முருகனால எல்போர்டால செயல்படுத்த முடியல. பிஜேபிக்கு அதாவது மக்கள் உரிமைக்காக யார் குரல் கொடுத்தாலும் உடனே அது வந்து தடை செய்யப்படும். இந்த போக்கு மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் வேலையை தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கணும். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புடன் இருக்காங்க, துணிஞ்சு நிக்கணும். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், வென்றே காட்டும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்திய திணிப்புக்கு எதிராக இந்தியாவிலேயே முதல்ல ஒரு மொழிக்கு ஆதரவாக தன்னுடைய உயிரையே கொடுத்த இனம் வந்து இந்த தமிழ் இனம். அதனாலதான் இன்னும் வந்துட்டு தமிழர்களுக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு, ஒரு போர்க்குணம் உண்டு என்று நம்ம வந்து போர்ப்பரணி பாடிட்டு இருக்கிறோம். தமிழர்களோட அருமை தெரியாம இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து மொழி திணிப்புல அவங்களுடைய வேலையை செஞ்சிட்டே இருக்காங்க. நம்ம போராடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.